Thirunathiyathankudi அருள்மிகு ஸ்ரீ மாணிக்கவர்ணர் சுவாமி ஆலயத்தில் நடவு திருவிழா. விவசாயம் செழித்தால் நாடு வளமாகும் என்பதை எடுத்துக்காட்டவும் விவசாய தொழிலை காக்க இறைவனும் இறைவியும் உழவன் உழத்தியாக மாறி மக்களோடு நாற்று நட்டு உழவு தொழிலுக்கு பெருமை சேர்த்த இடமான திருவாரூர் மாவட்டம் திருநாட்டியத்தான்குடி அருள்மிகு ஸ்ரீ மாணிக்கவர்ணர் ஆலயத்தில் நடவு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி மாணிக்கவர்ணர் ரிஷப வாகனத்திலும், ஸ்ரீ மங்களாம்பிகை அம்மன் தாமரைப்பூ வாகனத்திலும், ஸ்ரீ விநாயகர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி மயில் வாகனத்திலும், சண்டிகேஸ்வரர் ரிஷப வாகனத்திலும் வைத்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வாத்தியங்கள் இசைக்க நாற்றுக்கட்டுகள் எடுத்து வரப்பட்டு ஸ்ரீ மங்களாம்பிகை அம்மன் கையில் நாற்று வைக்கப்பட்ட பின்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மங்கள இசையுடன் மாணிக்கவர்ணர் சுவாமியுடன் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா வந்து கிராமத்தின் எல்லையான ஈசானிய மூலையில் உள்ள விவசாய நிலத்திற்கு எழுந்தருள செய்யப்பட்டது. பின்னர் இறைவன் இறைவியாக வேடம் தரித்த குழந்தைகள் வயலில் இறங்கிய பின்பு பூஜிக்கப்பட்ட புனித நீர் வயலில் ஊற்றப்பட்டது. பின்பு ஆலயத்தில் பூஜிக்கப்பட்டு கொண்டுவரப்பட்ட நாற்றுகளை இறைவன் இறைவியாக வேடம் தரித்த குழந்தைகள் நாற்றுகளை வயலில் நட்டு நடவு திருவிழாவை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவுக்கு வந்திருந்தவர்கள் நாற்றுகளை வயலில் நட்டு இறைவனையும் இறைவியையும் வணங்கினர். இந்த விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர்.